எனக்கே என்னைய பார்க்கும்போது எனக்கே அந்த கேள்வி, எதுக்கு இவங்கெல்லாம் இவ்வளோ கத்துறாங்க, அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோன்ற கேள்வி எனக்கே இருக்கு. நிறைய நான் சம்பாதிக்கிறேன் ப்ரோ. நான் சாலிடாக 1.5 லட்ச ரூபாலாம் நிறைய நாள் ரெவன்யூ வந்திருக்குது, 2 லட்ச ரூபா வரைக்கும் வந்திருக்குது, அதையும் தாண்டிலாம் வந்திருக்குது. நான் எனக்கு 6 இயர்ஸ் ப்ரோ கரெக்டாக அப்பா சாகிறப்போ நாங்கள் சென்னையில் இருந்தோம். அப்பா சாகிறப்போ எனக்கு 6 வயசு, தம்பிக்கு 4 வயசு, தங்கச்சியும் இருக்காங்க. எனக்கு நிறைய பேருக்கு அதே தெரியாது. அவங்க பெற்றவங்களாலே விரட்டி அடிக்கப்பட்டவங்க எங்கள் அம்மா. நீ வந்து மூஞ்சிக்கு முன்னாடி இருந்தேன்னா உனக்கு கீழே 2 தம்பிங்க இருக்காங்க, அவங்க மூஞ்ச பார்த்தாங்கன்னா கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா விதவை வந்து ஒரு வருஷத்துக்கு அந்த விதவை துணியான ஒயிட் துணி போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். இந்த கட்டுலாம் இன்னுமே இருக்குது. காலேஜ் படிக்கும்போது ஒரு நாள் அம்மாவை சந்தோஷப்படுத்துவேன்னு நினச்சிட்டு நான் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு 500 ரூபாயை கையில் கொடுத்தேன். என் கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டாங்க. எங்கள் அப்பா வந்து குடினால கெட்ட குடும்பம், குடும்பமே குடினால கெட்ட குடும்பம். அதனால ட்ரிங்க்ஸ் மட்டும் பண்ணிடவே கூடாதுன்னு அம்மா அப்போலேருந்து சொல்லி, இது பண்ணானா ட்ரிங்க்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு பயத்தில் அப்படியே வளர்த்தாங்க. அன்னைக்கே சொன்னேன், தலை மேலே தூக்கி வச்சு ஆட விடாத, நின்று கேட்டியா அப்படின்னு பேசக்கூடியவங்க என் காது படவே பேசியிருக்காங்க. அப்போல்லாம் அம்மா அழுத நாட்கள்லாம் வந்து என் கண்ணு என்னை நான் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமாளிக்கிற நாட்கள்லாம் வந்து. ஸோ அம்மாவுக்கு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டம் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் மேரேஜுமே ஊர் சொந்த பந்தம் எல்லாத்தையும் எதிர்த்து பண்ணாங்க. இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க, இன்னைக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறாங்க அவங்க மட்டும்தான். ஏன்னா அம்மா சாகிறதுக்கு முன்னாடி நான் செத்துடணும், இதான் என் கடவுள்கிட்ட வேண்டுற விஷயம். அம்மா சாகிறதுக்கு முன்னாடி நான் செத்துடணும், அப்புறம் இல்லைன்னா அம்மா செத்ததுக்கு உடனே எனக்கு நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு எழுதி.
ஸோ உங்களோட லைஃப்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டாக இருந்திருக்காங்க?
இப்போது ரீசெண்டாக ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரகிள் ஆச்சு, ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆச்சு பர்சனல் லைஃப்பில். அப்படி ஆகும்போது என்னையே மீறி நான் எல்லா விஷயங்களையும் அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதாக போச்சு. அதுலேருந்து அவனுங்க ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்க. இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு மூடி மறைச்சிட்டு நீ எப்படியா சிரிக்கிற, எப்படியா வாழ்கிற அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க.
ஸோ ரீசெண்ட் டைம்ல நீங்கள் தான் எங்கே பார்த்தாலும் எந்த ரீல்ஸ் பார்த்தாலும் ட்ரெண்டிங்காக இருக்கீங்க. ஸோ ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு உங்களை சுற்றி ஏகப்பட்ட கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வேற. ஸோ பயங்கரமாக இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ லவ் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, அவ்வளோ சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கு பிரதர்? எவ்வளோ ஹாப்பி?
இதெல்லாம் நானே எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயங்கள் தான். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி இது எதனால இது நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க யாருமே பெரிய கிரியேட்டரு அப்படிலாம் நினச்சி பண்ணுறதில்ல. அவங்க ஏதோ நம்ம வீட்டில் ஒருத்தன் வளர்றான் அப்படிங்கிற ஃபீலில் நிறைய பேர் ஓவராக கத்துறாங்க. நம்ம அண்ணனோ தம்பியோ வளர்ந்தா நம்ம எப்படி இது பண்ணுவோமோ அந்த மாதிரி பண்ணுறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஓவராக தெரிகிற மாதிரி ஃபீல் ஆகுது. அண்ட் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். அதுவும் இந்த மாதிரி டஃப்பான சுச்சுவேஷனில் இதெல்லாம் எனக்கு கிடைக்கிற ஒரு பெரிய மருந்து.
கூட இருக்கவங்கலாம் லைட்டாக வயித்தெரிச்சல் படுறாங்களா, என்ன இவனுக்கு மட்டும் அதிகமாக கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு?
அதாவது நம்ம கூட இருக்கிறவங்களுக்கே அந்த கொஸ்டின் தான். எனக்கே என்னைய பார்க்கும்போது எனக்கே அந்த கேள்வி, எதுக்கு இவங்களாம் இவ்வளோ கத்துறாங்க, அந்த அளவுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோன்ற கேள்வி எனக்கே இருக்குன்றப்போ சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸுக்குமே இருக்கும். ஆனால் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அதை போய் பின்னாடி பேசாத ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு. அதை மூஞ்சிக்கு முன்னாடியே என்னடா பண்ண நீ, எதுக்கு நான் அப்படி கத்துறேன், யோ உன்னை பார்த்தா எனக்கு பொறாமையா இருக்கே அப்படின்னு கூடயே இருந்து சொல்கிற மாதிரியான ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பில்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால அது ஹாப்பி தான்.
இப்போ உங்களோட யூடியூப் சேனல்ல நிறைய நல்ல நல்ல கான்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க. எல்லாத்துக்குமே நல்ல சப்போர்ட் வந்து மக்களிடம் வந்து கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இப்போ அன்பெனும் ஆயுதம் நீயே அப்படின்னு சொல்லி ஒரு சீரியஸ் மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு ஒரு சூப்பராக போய்கிட்டு இருக்கு. அது எப்படி ஸ்டார்ட் ஆச்சு? ஸோ அதை பத்தி ஃபியூ வேர்ட்ஸ்.
அதை பற்றி நிறைய சொல்லணும். முதல் விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு பெரிய பிரேக்லேருந்து ரொம்ப மனசு உடஞ்சி சென்னைக்கு வந்து இந்த ஒரு மாதிரி டைலாக்ஸ்லாம் பேசிட்டு நான் போய் எப்படி மாறுறேன்னு பாடுறா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் போய் ஜாலியாக சுற்ற போகிறேன், எப்படியோ இருக்க போகிறேன் அப்படி இப்படின்னு ஒரு பையன் என்னென்னலாம் பண்ணக்கூடாதுன்னு ஒரு பிரேக்கில் இருக்கும்போது என்னென்னலாம் பண்ணணும்னு மென்டல் தனமாக யோசிப்போனோ அப்படி நினச்சிட்டு நான் சென்னை வந்தேன். சென்னை வந்தப்போ வந்துட்டு நான் வந்த ஃபஸ்ட் டேலேயே இந்த பசங்க, என் கூட இருக்கிற பசங்களை எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். மீட் பண்ணி அவங்கள்ட்ட பேசுகிறப்போ எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் அப்படியே எனக்குள்ளேயே கேட்டுக்கிற விஷயம், ஏய் உனக்குலாம் என்ன கவலை, அங்கே பாரு குடும்பத்தை விட்டு வந்து சினிமா தான் கனவுன்னு கிடக்குறான், சாப்பிட வழி இல்லைங்கிறான், இவனுங்கெல்லாம் இப்படி கஷ்டப்பட்டு சினிமா தான் கனவுன்னு சொல்லிட்டு இவ்வளோ உழைக்கிறானுங்க, உனக்குலாம் என்னடா பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா உனக்கு அப்படின்ற மோட்டிவ் கொடுத்தது எனக்கு சுற்றி இருக்கிற பசங்க மட்டும்தான். அந்த அந்த பசங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் என்னோட ட்ராக் ஒரு தவறான ட்ராக்குக்கு போகாமல் கரெக்டான ட்ராக்குக்கே போச்சு. அப்போ நான் ஒரே ஒரு எய்மில் தான் வந்தேன். வந்து இந்த பசங்க முகத்தை வெளியில் எல்லாமே நான்லாம் அவங்க கால் தூசி கூட பெற மாட்டேன், அந்த அளவுக்கு டேலண்டான பசங்க எல்லாருமே, நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டவங்க, ஒரு 6 வருஷமா சினிமாக்குள்ள எல்லா ஏற்ற இறக்கங்களையும் பார்த்தவங்க, நிறைய படங்களும் பண்ணியிருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க முகம் வெளியிலவே தெரியல. எனக்கு இருக்கிற ஒரே ப்ளஸ் பாயிண்ட்டு நம்ம முகம் வெளியில தெரிஞ்சிருக்குது, நம்மளுக்குன்னு ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக இவங்க முகத்தை வெளில கொண்டு வந்துடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் சென்னை வந்தது. அந்த மோட்டிவ்ல தான் இந்த வீடு. இப்போ இந்த வீட்டுக்கு இன்னும் கூட நாங்கள் வாடகை கொடுக்கல, மாதம் ஆயிடுச்சு, மாதம் பிறந்து இவ்வளோ நாள் ஆச்சு. அந்த மாதிரி கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஓடிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த பசங்களை வச்சு பார்த்துக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். அதுக்கு முன்னாடி நான் நிறைய விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் பண்ணிட்டு இருந்தேன். அந்த செலவுகள் எல்லாத்தையும் இவங்களுக்காக பண்ணணும், பசங்களுக்காக ஓடணும் அப்படின்னு நினச்சேன். இப்போ ஒரு 15 பசங்க, இப்போ நீங்கள் பார்க்குறவங்க உங்க மேலே ஒரு 4 பசங்க இருக்காங்க, இவங்கெல்லாம் கம்மி. வீட்டை நம்பி மட்டும் ஒரு 15 பசங்க இருக்காங்க. அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு சினிமா தான் கனவுன்னு சொல்லி வந்த பசங்க. முக்கியமான விஷயம் அதுதான். அப்போ அவங்களுக்குன்னு ஒரு பிளாட்ஃபார்ம் நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கணும்னு நினச்சது தான் இந்த அன்பனும் ஆயுதம் நீயே.
உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கும்போது அதிகமாக வியூஸ் போகுது, இவருக்கு அதிகமாக ரெவன்யூ வரும், ஸோ நிறைய சம்பாதிக்கிறாருப்பா அப்படின்னு தான் வெளியே இருந்து பார்க்குறவங்களுக்கெல்லாம் தோணும் இல்லையா? ஆனால் நீங்கள் சொல்லும்போது ஃபினான்ஷியலாகவே எங்களுக்கு ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, வீட்டு வாடகை இன்னும் கொடுக்கல அப்படிங்கும்போது அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்றீங்க?
அதில் நம்ம மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. உண்மையை சொன்னால் நிறைய நான் சம்பாதிக்கிறேன் ப்ரோ. நிறைய சம்பாதிக்கிறேன். அதாவது நான் ஒரு சேட்டலைட் சேனலில் ஒர்க் பண்ணியிருக்கேன் 5 வருஷமாக. ஸ்கிரிப்ட் ரைட்டர், ப்ரோக்ராம் ப்ரொடியூசர் எல்லா ஒர்க்கும் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ சினிமா ரிப்போர்ட்டர் அப்படி இப்படின்னு நிறைய ஒர்க் பண்ணியிருக்கேன். ஒரு பெரிய நியூஸ் சேனல் ஒரு 5 இயர்ஸாக ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அங்கே வந்து என்னோடய சேலரி பார்த்தீங்கன்னா நான் அதுலேருந்து ரிசைன் பண்ணும்போது 19,200 ரூபா. அந்த 19,200 ரூபாயை நான் வந்து ரவுண்ட் பண்ணித்தாங்க, கொஞ்சம் ரவுண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அப்படின்னு நல்லாயிருக்கும், ஊரில் போய் சொல்லிக்கிறது கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொல்லி ரொம்ப கெஞ்சி 19,500 ரூபாயை ரவுண்ட் பண்ணாங்க. ஸோ அந்த அந்த 300 ரூபாய்க்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு எனக்கு தெரியும். அப்படி பார்க்கும்போது இப்போ எனக்கு சாலிடாக 1.5 லட்ச ரூபாலாம் நிறைய நாள் ரெவன்யூ வந்திருக்குது, 2 லட்ச ரூபாய் வரைக்கும் வந்திருக்குது, அதையும் தாண்டிலாம் வந்திருக்குது. ஸோ இப்போ எனக்கு ஸ்ட்ராட்டஜி, அதாவது கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லணும்னா மாதம் 1 லட்ச ரூபாயாவது வந்துடும்.
ஓகே.
அந்த 1 லட்ச ரூபான்றது எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். அதெல்லாம் எங்கள் அம்மா வந்து 15 வருஷமா 1000 ரூபாய் சம்பளத்துக்கு தான் வேலை பார்த்தாங்க. அந்த 1000 ரூபாய் சம்பளத்துல நான் காலேஜ் படித்தேன். அப்படி இருக்கும்போது எனக்கு அது ரொம்ப பெரிய காசு. ஆனால் பிரச்சனை என்னன்னா 15 பசங்களுக்கும் நான் இங்கே சாப்பாடு பார்த்துக்க வேண்டியிருக்கு. அது போக வெப் சீரிஸுக்கும் இந்த காசில் தான் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அந்த ரெவன்யூவை தாண்டி நம்மளுக்கு செலவுகள் ஜாஸ்தியாக தான் வருது. அதுக்கு வந்து நான் சைடில் ஏதாச்சும் இப்போ ப்ரொமோஷன்ஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணுறதா இருக்கட்டும். இப்போ ஓப்பனாக சொல்லணும்னா இது கோல்டு இல்லை, கோல்டு வந்து விற்றுட்டேன். அப்புறம் காரும் நாங்கள் இப்போ ஒரு கார் வாங்கியிருந்தோம் தம்பிக்காக, அதுவும் அடமானத்தில் தான் இருக்குது. அடமானம் மீன்ஸ் அதை கொடுத்தாச்சு, அதுக்கும் வர்ற பேமெண்ட்டை வச்சு தான் ஓடிட்டுருக்குறோம். ஆனால் இந்த ப்ராஜெக்டை முடிச்சிடணும் அப்படிங்கிற மோட்டிவ் தான். ஸோ வந்து நான் ரொம்ப பணக்காரனும் இல்லை, ரொம்ப அதாவது நான் முன்னாடி இருந்ததை விட இப்போ நல்லா இருக்கேன். ஆனால் நான் பணக்காரன்லாம் இல்லை, நானும் அடிபட்டு ஓடிட்டு தான் இருக்கேன். மாதம் ஆனால் மற்றவங்களுக்குலாம் என்ன பிரச்சனை இருக்குமோ அது எல்லா பிரச்சனைகளும் எனக்கு வரும்.
ஸோ அம்மா பற்றி சொல்லியிருந்தீங்க, அம்மாவோட மாச சம்பளமே ஒரு 1000 ரூபாய் தான், அதை வச்சு தான் ஃபர்ஸ்ட் ஃபேமிலியை பார்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அம்மாவோட சப்போர்ட் எந்த அளவுக்கு இருந்திருக்கு? ஒரு சிங்கிள் உமனா அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க?
அம்மாவை பற்றினா நான் கொஞ்சம் சென்சிட்டிவ் ப்ரோ, அதான் பிரச்சனை. இப்போ அம்மாவை பற்றி பேசுனா அதான் நான் எனக்கு 6 இயர்ஸ் ப்ரோ கரெக்டாக அப்பா சாகிறப்போ நாங்கள் சென்னையில் இருந்தோம். அப்பா சாகிறப்போ எனக்கு 6 வயசு, தம்பிக்கு 4 வயசு, தங்கச்சியும் இருக்காங்க. எனக்கு நிறைய பேருக்கு அதே தெரியாது, கூட பிறந்த தங்கச்சி இருக்காங்க, அவங்களுக்கு 2 வயசு அப்பா சாகிறப்போ. இதை வச்சே நீங்கள் இமேஜின் பண்ணிக்க முடியும். ஸோ இங்கேருந்து சமாளிக்க முடியாதுன்றதுனால அம்மா ஊருக்கு கூப்பிட்டு போகிறாங்க. எங்களோட நேட்டிவ்க்கு போகிறோம், திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துக்கு. அங்கே தான் அம்மா சர்வை பண்ணுறது எல்லாமே. சிங்கிள் உமன். இன்னொன்று எங்கள் ஊர்லலாம் பார்த்தீங்கன்னா விடோ வந்து மூஞ்சிக்கு முன்னாடி வந்தாலே அது கெடுதல் நினைக்கக்கூடிய ஒரு ஊர், அந்த மாதிரியான ஒரு குக்கிராமம். அதனாலேயே அவங்க பெற்றவங்களாலே விரட்டி அடிக்கப்பட்டவங்க எங்கள் அம்மா. நீ வந்து மூஞ்சிக்கு முன்னாடி இருந்தேன்னா உனக்கு கீழே 2 தம்பிங்க இருக்காங்க, அவங்க மூஞ்ச பார்த்தாங்கன்னா கல்யாணம் நடக்காது அப்படின்னு சொல்லி எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சுன்னா விதவை வந்து ஒரு வருஷத்துக்கு அந்த விதவை துணியான ஒயிட் துணி போட்டுட்டு வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். இந்த கட்டுலாம் இன்னுமே இருக்குது. அப்படி இருந்ததுனால அம்மா அதை மீறி பிரேக் பண்ணி எங்களை பார்த்துக்கணுன்றதுனால 3 மாதத்துல வெளியில் வந்தாங்க. வெளியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த வீடு நான் எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் டோட்டல் வீடு. எங்கள் அம்மாவால் கால் நீட்டி படுக்க முடியாது. ஏன்னா மிஷின் போட்டாங்கன்னா அதை கால் நீட்டி படுக்க முடியாது, உக்காந்துட்டே தூங்குவாங்க. இன்னொன்று ஹாஸ்பிட்டலில் நைட் ஷிஃப்ட் பார்த்தாங்க அம்மா. நைட் ஷிஃப்ட்னா என்னென்னா பேர்காலத்துக்கு மட்டும், பிரசவத்துக்கு மட்டும் அம்மா கூட இருந்து பார்த்துக்கணும். இதுதான் என் தங்கச்சிக்கு, என்னோட ஓன் சிஸ்டர் கூட எங்கள் அம்மா தான் பிரசவம் பார்த்தாங்கன்னா பார்த்துக்கோங்க. அந்த அளவுக்கு அதில் எக்ஸ்பீரியன்ஸ்டு. இன்னொன்று அவங்களுக்கு குழந்தைங்கள்னா ரொம்ப பிடிக்கும், குழந்தைங்க இந்த பிரசவ விஷயத்தில் இருக்குன்னா அதனால அந்த வேலை தான் பார்த்தாங்க. மாசமான அம்மாவுக்கு 1000 ரூபாய் தான் சம்பளம். அது போக அந்த குழந்தைய பெற்றவங்க சந்தோஷத்தில் 100 ரூபாய், அதெல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம். மணி நேற்று 2 பிரசவம் 2 பேரும் 100 100 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா. மற்ற அதே மாதிரி ஊரில் பார்த்தீங்கன்னா சின்ன பசங்க 5ஆம் கிளாஸ் தாண்டிட்டாங்கன்னா அவங்க வேலைக்கு போயிடணும். இது வந்து ஊரில் இருக்கிற இல்லை ஆம்பளை பையன் தோளுக்கு மேலே வளர்ந்துட்டு நீ வேலைக்கு கூட போக மாட்டியால அப்படின்னு திட்டக்கூடிய ஊர். ஆனால் காலேஜ் முடிக்கிற வரைக்கும் நான் வேலைக்கு போனதே கிடையாது. காலேஜ் படிக்கும்போது ஒரு நாள் அம்மாவை சந்தோஷப்படுத்துவேன்னு நினச்சிட்டு நான் கொத்தனார் வேலைக்கு போயிட்டு வந்து ஒரு 500 ரூபாயை கையில் கொடுத்தேன். என் கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டாங்க. எதுக்காகனா பையன் இந்த மாதிரி வேலைக்கு போனான்னா அவனுக்கு உடல் சோர்வு ஏற்படும். அதனால எங்கள் அப்பா வந்து குடினால கெட்ட குடும்பம், குடும்பமே குடினால கெட்ட குடும்பம். அதனால ட்ரிங்க்ஸ் மட்டும் பண்ணிடவே கூடாதுன்னு அம்மா அப்போலேருந்து சொல்லி, இது பண்ணானா ட்ரிங்க்ஸ் பண்ணிடுவான் அப்படின்னு பயத்தில் அப்படியே வளர்த்தாங்க. அப்போவே நிறைய பேர் எதிர்ப்பு மீறி காலேஜ் படிக்க வச்சாங்க. காலேஜ் படித்து நான் அப்படி வந்து ஒரு ஒர்க்குக்கு வந்தேன். அப்புறம் மேரேஜுமே ஊர் சொந்த பந்தம் எல்லாத்தையும் எதிர்த்து பண்ணாங்க. இன்னைக்கு அனுபவிக்கிறாங்க, இன்னைக்கு எல்லாத்துக்கும் கஷ்டப்படுறாங்க அவங்க மட்டும்தான். ஏன்னா நான் இங்கே வந்துடுறேன், எனக்கு இந்த நிறைய டைவர்ஷன்ஸ் இருக்குது, நிறைய பேர்த்து கூட பழகுறேன். ஆனால் அவங்களுக்கு ஊர் தான், கிராமம் தான். வர்றவங்கெல்லாம் கிராமன்றா புரிஞ்சுக்கோங்களேன். அன்னைக்கே சொன்னேன் தலை மேலே தூக்கி வச்சு ஆட விடாத நின்று கேட்டியா அப்படின்னு பேசக்கூடியவங்க என் காது படவே பேசியிருக்காங்க. அப்போல்லாம் அம்மா அழுத நாட்கள்லாம் வந்து என் கண்ணு என்னை நான் பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சமாளிக்கிற நாட்கள்லாம் உண்டு. ஸோ அம்மாவுக்கு அப்போலேருந்து இப்போ வரைக்கும் கஷ்டம் மட்டும் தான் கொடுத்துட்ருக்கேன். என்னைக்கு அவங்களை பெருமைப்படுத்த போகிறேன்னு தெரியல.
ஒரு சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அம்மா எந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் உமனா தெரிஞ்சிருக்காங்க?
நிறைய இடத்துல ப்ரோ, அது என்னால் டக்குன்னு ஒரே இடத்துல இந்த இடத்துல அப்படின்னு மென்ஷன் பண்ண முடியாது. நிறைய இடங்கள்ல தெரிவாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, இப்போ தம்பி கூட அதை கண்டென்ட்டாகவே போட்டிருப்பான். நிறைய நாட்கள்ல அம்மாவுக்கு உடல் வயசானவங்கள நிறைய உடல் பிரச்சனைகள் இருக்குது. அவங்க ஹாஸ்பிட்டலில் இப்போ ஃபுல் பாடி செக்கப் பற்றி நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டேன். இப்போ இங்கே வசந்த்னு ஒருத்தர் பார்த்தீங்கல்ல, என் ஃப்ரெண்டு வசந்த், அவங்க அப்பா தவறிட்டாங்க. தவறுன காரணம் வந்து ஃபுல் பாடி செக்கப்லாம் நிறைய பண்ணலை, உள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதுனால தான். அப்போ நான் ஒரு அவேர்னஸ் வீடியோ போட்டு நிறைய பேர் வந்து எங்கள் அப்பாவை நான் கூட்டு போனேன், எங்கள் அம்மாவை கூட்டு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ நம்ம அம்மாவை இன்னும் கூட்டு போக முடியலன்ற வருத்தம் இருந்துச்சு. கூட்டு போகிறதுக்கு ஏன் வரமாட்டேன்ட்டாங்கன்னா அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அவங்க உடம்புக்குள்ள. போய் பார்த்தான்னா நானே நெஞ்சு வலி வந்து இறந்துருவணும்னு பயத்துல தான் கூட்டு போவாங்க. அந்த அளவுக்கு உடல் பிரச்சனைகள் இருக்கு. படுத்தாங்கன்னா ஒரு 5 நாளைக்கு எந்திரிக்க மாட்டாங்க, எந்திரிக்காம படுத்தே இருப்போம். அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, இது தப்பு தான், என்ன பண்ணுவேன்னா உடம்பு சரியில்லாத மாதிரி நடிச்சிருவேன். நானும் சரி என் தம்பியும் சரி, யார் வீட்டில் இருக்கோமோ பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை நம்ம தான் எந்திரிச்சு பார்க்கணுன்றதுக்காகவே அவங்க எந்திரிச்சு ஓட ஆரம்பிச்சிருவாங்க. அது என்ன உடம்பு வலியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு என்ன பெயின் இருந்தாலும் சரி, எந்திரிச்சு போக ஆரம்பிச்சிருவாங்க. மூவ் ஆன் பண்ணிட்டு அடுத்த நிமிஷம் அவங்களுக்கு உடம்பு சரியாயிடும்.
ம் ம் ம்.
அதுக்காகவே நாங்கள் ஆக்ட் பண்ணுவோம். வெங்காயத்தை இங்கே வச்சுட்டு படுத்து தூங்கிடுவோம், காய்ச்சல் வரணும் மறுநாள், அப்போ தான் அம்மா எழுந்திருப்பாங்க அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு மாதிரி அவங்களுக்கு மெச்சூரிட்டி கிடையாது. அவங்க தான் ப்ரோ எல்லாமே. நான் அதான் ஒரு சிம்பிளாக சொல்கிறேனே, சின்ன வயசுல 3ஆம் கிளாஸ் டைரி இன்னும் என்கிட்ட இருக்குது. அதில் நான் எழுதி வச்சிருக்க விஷயம் என்னென்னா, அம்மா சாகிறதுக்கு முன்னாடி நான் செத்துடணும், இதான் என் கடவுள்கிட்ட வேண்டுற விஷயம். அம்மா சாகிறதுக்கு முன்னாடி நான் செத்துடணும், அப்புறம் இல்லைன்னா அம்மா செத்ததுக்கு உடனே எனக்கு நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படின்னு எழுதி வச்சுட்டு அப்போலேருந்து அதனாலேயே இன்னொரு பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துடக்கூடாதுன்னு லவ் பண்ணவே கூடாது அப்படின்னு லைஃப் ஃபுல்லாக இருந்தவன். கல்யாணத்துக்கு முன்னாடி இது வரைக்கும் ஒரு லவ் பண்ணதில்லை, யார்ட்டையும் அட்வான்டேஜ் எடுத்து பேசினது, அப்படியெல்லாம் இருந்த பையன். அந்த அளவுக்கு அம்மானா இஷ்டம், அம்மா தான் உலகமே.
அம்மாவை பெருமைப்படுத்துறதுக்காக மணி என்ன விஷயங்கள் எல்லாம் பண்ண போறாரு?
இதுக்கப்புறம் ப்ரோ இப்போவே அம்மாட்ட கேட்டிங்கன்னா உங்கள் பிள்ளைய பற்றி சொல்லுங்கன்னு சொன்னீங்கன்னா அம்மா நிறைய பெருமையாக தான் பேசுவாங்க. ஆனால் என் சைட்லேருந்து யோசிச்சிங்கன்னா எதுவுமே நான் அவங்க செஞ்சதுக்கு முன்னாடி நான் ஒன்றுமே செஞ்சிடல இது வரைக்கும். இதுக்கப்புறம் அதான் ப்ரோ, இவ்வளோ நாளாக நான் ஒரு பேரை பில்ட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பேரை காப்பாற்றினாலே நான் அதை எங்கள் அம்மாவுக்கு பண்ணுற பெரிய விஷயமா இருக்கும் கண்டிப்பாக. எந்த ஒரு கெட்ட விதமான பேரும் நம்ம சம்பாதிக்காமல் இந்த இதுலேயே கொண்டு போனதுனாலே அது பெரிய விஷயம். அதை தாண்டி இப்போது படங்களில் ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அது சம்மந்தமான அப்டேட் தான் எங்கள் அம்மாவுக்கு கிடைக்கிற ஒரு பெரிய கிரெடிட்டாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
ஸோ அதுவும் கூடிய சீக்கிரம் நடக்க வாழ்த்துக்கள். ஸோ பெரிய பெரிய படங்கள்ல பிக் ஸ்க்ரீன்ல நீங்க வந்து ஷைன் ஆயிட்டே இருக்கணும். ஸோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தீங்க, ஸோ உங்களுக்கு கூட இந்த பிக் பாஸ் வாய்ப்புகள் கிடைச்சி அதை இந்த வாட்டி வேணாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி தள்ளி வச்சதா? ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா பார்க்கலாம்.
இல்லை, தள்ளி வைக்கிற அளவுக்குலாம் நான் ஒர்த்து இல்லை ப்ரோ. முதல்ல பிக் பாஸ், அதாவது ஒரு மெயில் வந்துருந்துச்சு எனக்கு, அது அஃபிஷியலாக பிக் பாஸ்லேருந்து தான் வந்துச்சுன்னா அப்போ எனக்கு தெரியாது. முன்னாடி பிக் பாஸ்ல இருந்த சில பேரோட கான்டாக்ட் இருக்கிறதுனால அப்படிதான் வரும் அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் எனக்கு அப்போ அந்த தாட்டே இல்லை. அங்கே போனோன்னா நான் இது வரைக்கும் பார்த்ததுல பாசிட்டிவ் ஃபேமில் போனாங்கன்னா நெகட்டிவ் ஃபேமில் வெளில வராங்க, அதே மாதிரி நெகட்டிவ் ஃபேமில் போனாங்கன்னா பாசிட்டிவாக வராங்க. ஸோ அதை புரிஞ்சிக்க முடியல எனக்கு. நான் வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, ஃபேம் ஆகிட்டோம்னா நெகட்டிவ் தாட்டுக்கெலாம் பயப்படக்கூடாது சார், நெகட்டிவ் கமெண்ட்ஸுக்கெலாம் பயப்படக்கூடாது, நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் கடந்து போகணும் அப்படின்னுவாங்க. எனக்கு அந்த பழக்கம் இல்லை. நான் அதுக்கு ரொம்ப பயப்படுறவன். வெளியில யாராவது ஏதாவது தப்பாக பேசினாலே அதை ரொம்ப மண்டைக்குள்ளே போட்டு, அது தப்பான பழக்கம் தான், ஆனால் அதை என்னால் மாற்றிக்க முடியல. ஸோ நம்ம அங்கே போனோம்னா இவ்வளோ நாள் சம்பாரிச்சு வச்ச பேர் போயிருமோ அப்படின்ற பயத்திலேயே நான் போன டைம் அதை பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் காமிச்சேன், இந்த மாதிரி வந்திருக்குது, ஏதோ வீடியோ காலில் இன்டர்வியூலாம் போட்டிருக்காங்க, ஃபேஸ் டைமில் பார்ப்பாங்களாமா அப்படிலாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் எனக்கு அதில் விருப்பம் இல்லாதனால நான் அதை பெருசாக எடுத்துக்கல, அப்படியே விட்டேன். இன்னும் ஆனால் இந்த டைம் வந்து நான் நினச்சிட்டு இருக்கேன், ஏதாச்சும் அந்த மாதிரி ஏதாவது சான்ஸ் வந்தால் இனிமேல் விடக்கூடாது, நம்மளுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள சந்தோஷப்படுத்துறதுக்காகவாது அங்கே போகணும் அப்படின்னு. ஏன்னா இது வரைக்கும் ஒன்றுமே பண்ணல, வெறும் இன்ஸ்டால ரீல்ஸ்லாம் வீடியோ பண்ணுறான், இப்போ தான் ஒரு வெப் சீரிஸே பண்ணிட்டு இருக்கிறான் மணி, இவ்வளோதான். ஸோ அதை தாண்டி நமக்கு ஏதாவது ஒரு ரெகக்னிஷன் வேணும் அப்படின்னு இதுக்கப்புறம் பண்ணணும்.
நம்மளோட லைஃப்ல நிறைய டஃப்பான சுச்சுவேஷன் வந்திருக்கும் இல்லையா? அந்த சமயத்துல எல்லாம் இது யார்கிட்ட போய் சொல்றது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். வீட்லயும் சொல்ல முடியாது, நம்ம க்ளோஸ் சர்க்கிள்ல இருக்கவங்ககிட்டயும் சொல்ல முடியாது. நம்ம போய் ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு நபர்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் இல்லையா? ஸோ உங்களோட லைஃப்ல உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எந்த அளவுக்கு இம்பார்ட்டண்டாக இருந்திருக்காங்க? ஏன்னா இப்போ நீங்க பேசும்போதே தெரியுது, நான் வளர்றதை தாண்டி என் கூட இருக்கிற ஒரு 15 பசங்க வளர்ந்து மேலே போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு. கண்டிப்பா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ ஃப்ரெண்ட்ஸை பத்தி சொல்லுங்களேன், எந்த மாதிரி டைம்ல எப்படி எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க?
அதான் ஸ்டார்டிங்கில் வந்து அவங்களுக்கு என்னோட லைஃப்பில் நடந்த எதுவுமே தெரியாது. அப்போ வந்து அவ என் கூட நின்னாங்க. அவங்களோட மோட்டிவ் அப்போ வரைக்கும் என்ன இருந்துச்சுன்னா, அவங்களோட மோட்டிவ் இல்லை, நம்மளோட மோட்டிவ் சேர்ந்து போவோம் எங்கேயாச்சும். இப்போ எனக்கு வந்து ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும், அந்த பிளாட்ஃபார்மை நீங்கள் கட்டமைச்சு கொடுக்குறீங்க, நான் உங்க கூட சேர்ந்து பயணிக்கிறேன்ற மாதிரி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படிலாம் இல்லை. இன்னைக்கு நான் உங்க கூட இருக்கேன், என் பசங்கள்லாம் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கூட இருக்காங்க. பசங்க எல்லாருமே இப்போ எங்கள் அம்மாட்ட கால் பண்ணி கேட்டீங்க, இப்போ கால் பண்ணி நான் உங்க முன்னாடி கூட கால் பண்ணி பேசுகிறேன், இல்லை இன்னும் சுந்தர் சாப்பிடவே இல்லை, இவன் தீனா இதை தான் ஃபஸ்ட்டு பேசுவாங்க.
அதாவது அந்த மாதிரி இன்னொன்று தீனாலாம் இப்போ எடுத்துக்காட்டு சொல்கிறேன், தீனா வந்து அவங்க அம்மாட்டே கால் பண்ணி நான் எங்கள் அம்மா வீட்டில் இருக்கேன், நீ ஏன் எனக்கு இந்த மாதிரியான பாண்டிங் ஆயிட்டாங்க இப்போ பசங்க. கிட்டத்தட்ட அவங்க எல்லாருமே என்னோட ஃபேமிலி, அவ்வளோதான். அப்படி ஆயிட்டாங்க, மாறிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னே சொல்ல முடியாது அந்த மாதிரி. இன்னும் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் என்னோட இதெல்லாத்தையும் மீறி இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரகிள் ஆச்சு, ஒரு சின்ன ஸ்ட்ரகிள் ஆச்சு பர்சனல் லைஃப்பில். அப்படி ஆகும்போது என்னையே மீறி நான் எல்லா விஷயங்களையும் அவங்கள்ட்ட சொல்ல வேண்டியதாக போச்சு. அதுலேருந்து அவனுங்க ரொம்ப அட்டாச் ஆயிட்டாங்க. இவ்வளோ விஷயங்களை வச்சுட்டு மூடி மறைச்சிட்டு நீ எப்படியா சிரிக்கிற, எப்படியா வாழ்கிற அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டாங்க. ஆயிட்டு இப்போ அவனுங்க ஃபுல்லாமே அதுக்கப்புறம் தான் ரொம்ப ஜெல்லானது. அது வரைக்கும் நாங்கள் எப்படின்னா ஒரு எப்படி சொல்கிறது, இவர் வந்து சேனலோட ஹெட்டு, நம்ம வந்து சேனல் ஒர்க் பண்ணுறோம், நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃப்ரெண்ட்லியாக பண்ணுறோம், இவ்வளோதான் இப்படி இருந்துச்சு. இப்போலாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ முன்னாடி வந்து நான் தூக்கி விட்றேனே நீ மேலே போகணும், என்ன நீ என் தோல்ல இருந்துகிட்டே மேலே போ அப்படின்னு இப்போ கொண்டு போகிறானுங்க. அந்த மாதிரி பாண்டிங் ஆகிட்டோம். இவனுங்க தான் எல்லாமே இப்போதைக்கு. ஆனால் நான் எப்போவுமே சொல்லுவேன், மாற்றம் ஒன்றே மாறாதது, அதனால இது எப்படி மாறுமோ தெரியாது. ஆனால் அவனுங்க போகிற என்னை விட்டு போனாலும் நல்ல ட்ராக்ல போயிட்டானுங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. அதுக்காக தான் ஓடுறது.
அடுத்தது லைக் தொடர்ந்து யூடியூப்ல நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருக்கீங்க, புதுசு புதுசாக நிறைய கண்டென்ட் பண்றீங்க. உங்களோட அல்டிமேட் கோல் தான் என்ன?
யூடியூப்ல ப்ரோ நான் நினச்சது வந்து இப்போதைக்கு என்னோட அல்டிமேட் கோல் வந்து இந்த பசங்க வெளியில் தெரியணும் ப்ரோ. இவனுங்க சேர்ந்து ஒரு படம் பண்ண ப்ரோ. நான் வேணாம், நான் எனக்கு ஏதோ ஒன்று இப்போ ஏதோ ஒன்று வச்சு பொழைச்சிக்குவோம் ப்ரோ. இவனுங்கெல்லாம் ஒரு 6-7 வருஷமாக சினிமா சினிமா சினிமானே சாகுற பசங்க. இவனுங்க முகம் மட்டும் எப்படியாவது வெளியில் தெரியணும், அவனுங்களோட கோல் நடக்கணும், அவனுங்க படம் பண்ணணும். அது பெரிய இதாக இருக்குது, ஆனால் பெரிய கனவு தான். ஆனால் இவனுங்க படம் பண்ணணும் ப்ரோ. அவனுக்கு சுந்தர் டேரக்ட் பண்ணணும், கூட இருக்கிற பசங்களாம். அதாவது எப்படின்னா ப்ரோ அவங்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ தீனா சுந்தர்னு 2 பசங்க இருக்காங்க என் கூட. ரெண்டு பேருமே என்னோட ஏஜ் இன்னைக்கு வரைக்கும். ஆனால் அண்ணா அண்ணான்னு கூப்பிட்டோம்னா என்னோட ஏஜ் பர்சன்ஸ் ரெண்டு பேருமே. அப்போ உங்களுக்கே புரியும், நான் இப்போ கல்யாணமாகி ஒரு பிரேக் ஆகி இத்தனை ஸ்ட்ரகிள்ஸை தாண்டிட்டேன். அவங்க இன்னும் கல்யாணன்ற வாழ்க்கைக்கு கூட போகலை, கனவே சினிமா தான் அப்படின்னு இருக்கானுங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தீனாக்கு என்ன கோல், அல்டிமேட் கோல்னு கேட்டிங்கன்னா சுந்தர் படம் பண்ணணும். அவன் நடிக்கணும்னு கிடையாது. இப்போ அன்பனும் ஆயுதமணியால சின்ன ரோல் சும்மா வந்துட்டு போறாரு தீனா. ஆனால் கேட்டிங்கன்னா அன்பனும் ஆயுதமணி ஏன் ப்ராஜெக்ட்னு வரும். இந்த மாதிரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லாம் ரொம்ப கிடைக்காது. அதுவும் இல்லாமல் அவனுக்கு என்ன இப்போ ஒரு படம் பண்ண போறாரு தீனா, அதுக்கு நீ ஒன்று படம் பண்ணு, இல்லைன்னா இவனுக்கு டேரக்ட் பண்ணுன்னு கொடுத்து கேட்டிங்கன்னா யோசிக்கவே மாட்டாரு. சுந்தருக்கு டேரக்ட் பண்ண சான்ஸ் கொடுங்கன்னு. அந்த மாதிரியான ஒரு பர்சன்ஸ் எல்லாமே அவங்களுக்கு ஏதாவது ஒன்று நடக்கணும். அதுதான் இப்போ எனக்கு அல்டிமேட் கோல். இந்த என் சேனல் மூலமாக ஒரு விஷயம் நடக்கணும்னு நான் நினச்சேன்னா அவங்களுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.
எனவே thank you so much. So நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. ஸோ தொடர்ந்து உங்ககிட்ட பேசும்போது உங்களோட கோல் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ அதை நோக்கி தான் ஓடிட்டு இருக்கீங்க. அது எல்லாமே கூடிய சீக்கிரம் வந்து நிறைவேற வாழ்த்துக்கள். நிறைய ஃபேன்ஸ் வந்து ரொம்ப அண்ணா அண்ணா அண்ணான்னு சொல்லிட்டு அந்த லவ் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ கடைசியாக ஃபேன்ஸ் எல்லாருக்கும் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் மனசு வச்சதுனால மட்டும்தான் நான் இவ்வளோ தூரம் இருக்கேன்.
இதை தாண்டி இப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, அந்த நெகட்டிவ் தாட்ஸ், நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரதெல்லாம் பிரச்சனையே இல்லை. அவங்க என்னைய திட்டுறது, என்னையும் தாண்டி எனக்காக நிறைய ஃபேன்ஸ் வந்து திட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க. என்னோட பேர் வச்சுட்டு ஐடி ஓப்பன் பண்ணாலே அவங்கள போய் திட்டுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. அதெல்லாம் ஷேர் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு அவங்களுக்கு என்ன தலையெழுத்து நம்ம பேரை வச்சுட்டு போய் திட்டு வாங்கணும்னு. அது இப்போ ரீசெண்ட் டேஸில் ரொம்ப நிறைய இருக்குது. நான் என்னோட ஹேட்டர்ஸுக்கும் மன்றாடி கேட்டுக்கிறேன், நீங்கள் இனி என்ன வேணாலும் பேசுங்க, என்னைய மட்டும் பேசுங்க. என்னோட ஃபேன்ஸாக இருக்கிறவங்கள்ட்ட தயவு செஞ்சு பேச வேணாம். அவங்களாம் ஒரு புரிதல் இல்லாமல் நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் கரெக்டு தான், இவன் என்ன பண்ணிட்டான்னு இவளுக்கு ஃபேன்ஸு அப்படிலாம் யோசிக்கிறதெல்லாம் கரெக்ட் தான். நான் கண்டிப்பாக முடிஞ்ச வரைக்கும் கூடிய சீக்கிரம் ஏதாவது நீங்கள் கேட்குற மாதிரி பண்ணுறேன். ஆனால் தயவு செஞ்சு என்னைய திட்டுங்க, என்னோட ஃபேன்ஸாக இருக்கவங்களெல்லாம் தயவு செஞ்சு எதுவும் திட்ட வேணாம். அண்ட் நீங்களுமே, நான் என்னோட ஃபேன்ஸுமே நிறைய பேர் அவங்கள்ட்ட ஆர்குமெண்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்குறேன், அதுவும் வேணான்னு நான் கேட்டுக்கிறேன். எனக்கு என் மேலே நீங்கள் அன்பு காட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. அதை என்கிட்ட மட்டும் காட்டுங்க, அதுக்காக யார் மேலேயும் விருப்பு வெறுப்பு வேண்டாம். நன்றி.
Thank you so much brother, ரொம்ப அழகா சொன்னீங்க.
Thank you, thank you, thanks, thanks.
Thank you.